கோவையில் நடைபெற்ற மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா கலெக்ஷன் டீம் என்ற பெயரால் பாதிக்கப்பட்டு வரும் ஏழை மக்களை காப்பாற்ற தமிழக அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்வர வேண்டும் என நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா கோரிக்கை. கோவையில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் கோவை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம், புதிய மாவட்ட தலைமையகம் திறப்பு விழா, புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கும் விழா என முப்பெரும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்ற விழாவில் கோவை மாவட்ட தலைவர் கோவை இல்முதீன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சமுதாயத்தில் நலிந்த சமூகத்தினரை காக்கும் விதமாக கட்சி தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் சமூகத்தில் நலிந்த பிரிவினரை நோக்கி ஒரு கும்பல் செயல்பட்டு வருவதாக கூறிய அவர், தொழில் மற்றும் குடும்ப தேவைக்காக கடன் பெற்று சில சூழ்நிலைகளால் கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படும் ஏழைகளை குறிவைத்து இந்த கலெக்ஷன் டீம் செயல்படுவதாக கூறினார். மேலும் நாட்டின் முதுகெலும்பாக உள்ள விவசாயிகளையும் விட்டு வைக்காத இந்த கலெக்ஷன் டீம் பலர் தற்கொலை கூட செய்து வருவதாக வேதனை தெரிவித்தார். எனவே தமிழக அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தலையிட்டு இது போன்ற சம்பவங்களை தடுக்க முன் வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். நிகழ்ச்சியில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் விஷ்ணு லக்ஷ்மணன், ரகு பாலசுப்ரமணியம், முகமது ஃபாரூக், பிரகாஷ், ராஜா, மோகன்ராஜ், மங்களம் காதர், அபுதாகிர், செல்வகுமார், புஷ்பமலர், ரஹீம், சந்திரசேகர், நந்தகுமார் உட்பட மாநில மாவட்ட உறுப்பினர்கள், பல்வேறு அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
பெயரில் கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் தெரு தெருவாக சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் வகையில் தற்போது நடமாடி வருகிறார்கள். ஆளும் அரசு, நீதிமன்றம், காவல்துறையினுடைய கண்ணில் மண்ணை தூவி ஏழை எளிய மக்களை சட்டவிரோதமாக மிரட்டி வருகிறார்கள். கடன் கொடுத்து விட்டார்கள் என்ற பெயரில் இந்தியாவினுடைய RBI சட்டத்தையோ அல்லது இந்திய தண்டனை சட்டத்தையோ மதிக்காமல் சமீப காலமாக கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் தெரு தெருவாக ஏழை எளிய மக்களை கொடூரமாக மிரட்டி வருகிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டவிரோத குண்டர்கள் எவ்வித ஐடி கார்டும் இல்லாமல் RBI சட்டத்தையும் மதிக்காமல் சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கும் வகையில் நடைபெறுவதை தடுக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்கள் இதுபோன்று தெருக்களில் எவ்வித சட்ட விதிமுறையும் இல்லாமல் சட்டத்தை மீறி கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் மக்களை கொடுமைப்படுத்துவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். மகளிர் குழு என்ற பெயரில் புதுப்பிக்கப்பட்ட கந்து வெட்டியை அரங்கேற்றி கந்து வெட்டிக்கு மாற்றாக மகளிர் குழு என்று மீண்டும் மீண்டும் தவறாக அரசை வழிகெடுத்து காவல்துறையை திசை திருப்பி சமீப காலமாக மகளிர் குழு என்ற பெயரில் சட்டவிரோதமாக கந்துவட்டி அரங்கேறி வருகிறது. இதனை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும். காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.